இந்த பிரச்சார கூட்டத்திற்கான துவக்கம் தற்போது இந்த கூட்டத்துக்கு வருகை இருக்கும் மாட்டுமணி நகரக்கழக செயலாளர் அவர்களுக்கும் துணை நகரக்கழக துணைச் செயலாளர் கழகத்தின் மூத்த முன்னோடி அண்ணன் அவர்களையும் மற்றும் கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை அமைப்பாளர் அவர்களையும் மற்றும் கழக முன்னோடி மற்றும் இளைஞரணி தமிழ்நாடு அனைவரையும் வருக வருக என நகர கழக இளைஞரணி சார்பாகவும் மாவட்ட கழக சார்பாகவும் வரவேற்கிறோம். இந்த கூட்டத்தோட முக்கிய கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர்ல இருக்கிற ஒவ்வொரு வாக்காளருக்கும் நாம் தனித்தனியா சந்திச்சு அவங்க என்னென்ன கோரிக்கைகள் இருக்கு, அதாவது இப்ப தற்சமயம் ரோடு, பைப்பு, இது தனிப்பட்ட கோரிக்கைகள், அரசாங்கத்தினோட தொடர்புடைய உள்ளாட்சி மற்றும் நம்ம ஒரு மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் நிறைவேற்ற வகையில் இருக்கிறது. இந்த கோரிக்கை என்ன இருக்குன்னு சொல்லி நம்ம கண்டறிஞ்சு அவங்களை நிறைவேற்றி கொடுக்கணும்னு ஒரு நோக்கம். மற்றும் மிக முக்கியமான நோக்கம் என்னன்னா, இந்த நான்கு ஆண்டுகள்ல நாம செய்த சாதனைகள் ஒவ்வொன்றையும் ஏதோ ஒரு வகையில ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு நபரும் பெற்றுட்டோம். இப்போ ஒரு குடும்பத்துக்கு போனோம்னா அந்த ஒரு குடும்பத்துல ஒரு வயதான ஒரு முதியோர் இருக்கிறாங்க, முதியோர் உதவி தொகை பெற்றிருப்பாங்க. அந்த குடும்பத்துல ஒரு லேடிஸ் இருக்காங்க, வேலைக்கு போறாங்கன்னா இலவச பேருந்து அது போயிருப்பாங்க. ஒரு கல்லூரி மாணவர் இருக்கிறாங்கன்னா நான்கு உணவு திட்டத்துல பயன்பெற்றிருப்பாங்க. ஒரு பள்ளி செல்லும் மாணவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா பள்ளி பள்ளி கல்வித்துறை மூலமா என்னென்ன பயன்பெற்றிருக்கோம் அந்த மாதிரி பயன்படுத்திருப்பாங்க. கல்வி உதவித்தொகை பெற்றிருப்பாங்க. குழந்தைகள் இருக்கிறாங்கன்னா குழந்தைகளுக்கு எப்படி ஊட்டச்சத்துக்கள் இருப்பாங்க, எந்த எல்லா வகையிலும் நம்ம கழக அரசு வந்து பயனடைஞ்சிருப்பாங்க. அந்த ஒவ்வொரு திட்டத்தையுமே நாம் எடுத்து சொல்லணும். இதுதான் இந்த கூட்டத்தோட முக்கிய நோக்கம். இந்த கூட்டத்தை வந்து சிறப்பா முடிக்கிறது மட்டும் இல்ல, ஒவ்வொரு வாக்காளர்களையும் நாம் தனிப்பட்ட முறையில் சந்திக்கணும். அதோட குறை கேட்கணும். அவங்க வந்து நமக்கு மனசு கசப்பான குறைகள் நிறைய சொல்லுவாங்க. அதை நாம் வந்து கோவப்படக்கூடாது, ஏற்றுக்கலாம். அந்த குறையை அந்த குறையை வந்து நம்ம எப்படி வருங்காலத்தில் எப்படி தீர்க்கமோ அப்படி தீர்க்கிறோம். நிறைய குறைகள் நம்ம காதுக்கு வந்திருக்கு, காதுக்கு வராமல் இருக்கு. நம்ம நேரில் போனீங்கன்னா எங்களோட குறை சொல்லுவாங்க. அந்த குறையை நாம் வந்து காதுல காதுல வாங்கி அதை எப்படி சரி பண்ணணுமோ அதை பண்ணி கொடுக்க வேண்டிய கடமையை நாம் வந்து கட்டாயம் நாம் பண்ணி கொடுக்குறோம். ஒரு சில குறைகள் சொன்னாங்கன்னா நிறைவேற்ற முடியாத குறைகளா இருந்தாலும் அதை எப்படி நிறைவேற்ற சொல்லி அதற்கான வழிகளை நம்ம ஏற்படுத்துவோம். முக்கியமான கருத்து, நான்கு ஆண்டுகள்ல நம்ம செஞ்ச சாதனை ஒவ்வொரு குடும்பத்தையும் கண்டிப்பா பயனடைந்திருப்பாங்க. அதை நம்ம சொல்லலாம்.
இயக்குனர் சிவகுமார் அவர்களே, பிடிஏ தினேஷ்குமார் அவர்களே, அதே மாதிரி பதினாலாவது நூற்றி ஐம்பத்தி ஏழாவது பகுதி தீயணைப்பு கணேஷ் கணேசமூர்த்தி அவர்களே, மற்றும் வந்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய வினோதா சுப்பிரமணியம் அவர்களே, இங்கே வந்திருக்கிற முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய பிரசாந்த் உட்பட விவசாய தொழிலாளர்களுடைய துணை அமைப்பாளர் கே எம் கண்ணன் அவர்களே, மற்றும் ஆதித்தமிழர் நலத்துறையுடைய அமைப்பாளர் நகரத்துடைய அமைப்பாளர் சதீஷ்குமார் அவர்களே, மற்றும் விவசாய தொழிலாளர் துணை அமைப்பாளர் முருகன் அவர்களே, மற்றும் இங்கு வந்திருக்கின்ற அனைவரையும் வெள்ளகோவில் நகரத்துறை சார்பாக வருகை வருகை என வரவேற்று, நம்மளுடைய எதிர்கால நிகழ்ச்சி இந்த ஒரு என் வாக்குச்சாவடி வெற்றி இந்த வாக்குச்சாவடி எதற்காக நடத்தப்படுகிறது என்ற அருமையாக எடுத்துரைத்து இங்கே அமர்ந்திருக்கிறார் முதலமைச்சர் அவர்கள். அதற்கு மேல் நான் ஒன்றும் இதில் உள்ளே போற கருத்துக்கள் எதுவும் இல்லை. இது போல நாம் உங்களுடைய என்னவென்று கேட்டால் ஓரணியில் தமிழ்நாடு என்ற ஒரு உறுப்பினர் சலுகையை மிக சிறப்பாக இந்த பூத்தில் எனக்கு முடித்து கொடுத்தீர்கள். அது இல்லாமல்.
Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make.
Yo, I got a lot of shit to say, so I'ma do this every day. I'll be writing things until I'm fucking buried in my grave. Six feet deep under, but my body won't decay. Cause my messages are timeless, so they'll put them on display. Oh yeah.